ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே ராகினி சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி பேச வச்சிடுறாரு. வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ராகினி என்ன பண்ணுறாங்கன்னா, வெண்ணிலாட்ட இந்த மாதிரி நீ சொல்லு, இந்த மாதிரி நீ போனால் தான் வந்து நான் நிம்மதியாக இருக்க முடியும், நீ இருக்கிற வரை கண்டிப்பாக விஜய் உன்னையே தான் தேடி தேடி வருவார், அதனால் நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ சொன்னின்னா கண்டிப்பாக அவள் போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கூப்பிட்டு சொல்ல சொல்லிடுறாங்க. இதே மாதிரி இங்கே வெண்ணிலாவும் போய் காவேரி காலில் விழாத குறையா அந்த மாதிரி நீ கிளம்பி போயிரு, இல்லைன்னா எனக்கு நிம்மதியே இருக்காது, தயவு செஞ்சு நீ கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிட்ட பாவம் போல் சொல்ல, காவேரியும் எல்லாத்துக்கும் நல்லா செய்வாங்களே, அவங்களும் இந்த மாதிரி நம்மளும் கிளம்பி போயிடலாம், இங்கே இருக்கிற வரை விஜய் வந்து நம்மளை தான் பார்க்க வருவார், வெண்ணிலா அந்தளவுக்கு சொல்கிறான்னா அவளால் கண்டிப்பாக வந்து விஜயை மறக்கவே முடியாது. அதே மாதிரி விஜயும் முன்னாடி வெண்ணிலாவை நினச்சி அழுதது தவிச்சது எல்லாத்தையுமே வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. கண்டிப்பாக
கண்டிப்பாக விஜய் வந்து வெண்ணிலா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்மளை தொலைச்சி போகிறோம், நம்ம அதுக்கு தெரியாமல் எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் லெட்டர் எழுதி வச்சுட்டு, ஏன்னா இவங்க எல்லோரும் இப்போ குமரனோட வீட்டில் தானே இருக்காங்க, குமரனோட வாடகை வீட்டில் இருக்காங்க. ஸோ அதனால் அங்கேருந்து லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி நான் சேஃபான இடத்துல தான்மா இருப்பேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னை நினச்சி நான் நல்லா தான் இருப்பேன், நான் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன், நான் கொஞ்ச நாள் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, விஜயை விட்டு பிரிஞ்சது எனக்கு கஷ்டம்தான், ஆனால் இந்த சூழல்லேருந்து நான் மாறணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி தனியாக போயிடுறாங்க. ஏன் தனியாக போனால் இங்கே விஜய்க்கு தெரிய வந்துடுது, வெண்ணிலா வந்து இப்படி போய் சொன்னதுனால தான் வந்து காவேரி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகிறாரு. வெண்ணிலாவை என்ன செய்ய முடியும், வெண்ணிலாவை நல்லா திட்டுறாரு. ராகினியோட சேர்ந்து நீ என்ன வேலை பார்த்துருக்கன்னு உனக்கு தெரியுதா, காவேரி தான் உன்னை இந்த வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்தா, அந்த வீட்டை விட்டு அவள் போனால் சரி சரி அவள் நான் பார்க்குற தூரத்தில் அவள் இருப்பாள் அப்படின்னு நினச்சேன், ஆனால் அவளை அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கொடுத்து வைக்காமல் பண்ணிட்டீங்கல்ல, நான் தூரத்துலேருந்து அவளை பார்த்துட்ருந்தேன், நான் நினச்ச நேரம் அவளை போய் பார்த்துட்ருந்தேன், ஆனால் இப்போ அவள் எங்கே போனான்னே தெரியலை, நான் அவளை கண்டுபிடிக்கிற வரை இந்த வீட்டுக்கே வரவே மாட்டேன், நீங்கள் நிம்மதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலாட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே கிளம்புனவர் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் போனால் தான் கண்டுபிடிக்க முடியும். போலீஸ் ஸ்டேஷன் போய் இங்கே ராகினி பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு, ராகினி மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, ராகினி பசுபதி மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, இந்த மாதிரி காவேரி காணாமல் போயினது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே போலீஸ் சொல்கிறாங்க அவங்க ஃபோனுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க கால் பண்ணுறாங்க. கால் பண்ண கால் பண்ண காவேரி வந்து எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எடுத்து இந்த மாதிரி நான் எங்கேயும் இல்லை, நான் வந்து தனியாக தான் இருக்கேன், நான் என்னை தேட வேணாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஜய்கிட்ட. உடனே விஜய், இங்கே பாரு தேவையில்லாம பண்ணிகிட்ருக்காத, நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், நீ இல்லாமல் நான் கொஞ்ச நேரம் கூட என்னால் இருக்க முடியாது காவேரி, ஒழுங்காக நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, நான் வந்து உன்னைய பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உங்களுக்கு பயந்துட்டு தான் நான் இவ்வளோ தூரமாக வந்திருக்கேன், நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், என்னை வந்து வந்து பார்த்து வெண்ணிலாட்ட இந்த மாதிரி ஒரு பேரை ஏற்றி வச்சுருக்கீங்க, வெண்ணிலா என்னை பார்த்தாலே கடுப்பாகிறாங்க, அதே மாதிரி நான் இருக்கிறதுனால தான் உங்களுக்கும் அவளுக்கும் பிரச்சனைன்னு வேறு வந்து என் காலில் விழுகிறா, என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க, உங்களை விட்டு நான் தனியாக வந்தேன், அதுக்கப்புறமாவது என்னை தனியாக விட்டீங்களா, நான் அந்த வீட்டில் நிம்மதியாவது இருந்திருப்பேன், என்னை வந்து திரும்ப டார்ச்சர் பண்ணதுனால தான் நான் இந்த அளவுக்கு ஓடி ஒளிய வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க.
அடுத்தவங்களுக்காக எதுக்குடி பார்க்குற, உனக்கு உன்னைய தானே எனக்கு பிடிச்சிருக்கு, வெண்ணிலா சொன்னாங்கிறதுக்காக நீ எங்கேயா போயிடுவியா? இப்படி தான் ஒவ்வொருத்தி ஒவ்வொன்று சொல்லுவா, அதை கேட்டுட்டு நீ ஒவ்வொரு ஊருக்கா போய்கிட்டு இருப்பியா? ஆ அங்கே யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அங்கேருந்து வேறு எங்கேயா போவியா? நீ படித்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் நான் படித்த பொண்ணு தான், ஆனால் இவ்வளோ முட்டாளாக இருக்கேன் உங்கள் விஷயத்தில், அதனால தான் நானே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் நினச்சா உன்னைய கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னைய கண்டுபிடிக்கவே முடியாது, நீங்கள் கெஸ் பண்ணவே முடியாத இடத்துல தான் நான் இருக்கேன், என்னை நிம்மதியாக விடுங்க, இனிமேல் எனக்கு ஃபோன்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாலும் நான் அட்டன் பண்ணவும் மாட்டேன், நீங்கள் எனக்கு எனக்கு கால் பண்ணுறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே கட் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் கால் பண்ணி கால் பண்ணி பண்ணுறாரு, எடுக்கவே இல்லை. உடனே போலீஸ் சொல்கிறாங்க, அவங்க நம்பரை நம்ம இது பண்ணலாம், அதாவது எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நம்பரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே அது மாதிரியே வந்து அவங்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே இருங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எங்கன்னிட்டு இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் நாங்கள் பசுபதியை ராகினிட்டையும் விசாரிக்கிறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிடுறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இன்றைக்கி இன்னைக்குள்ளாவே எனக்கு காவேரி வேணும், காவேரியை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியோட மொபைல் நம்பரை வச்சு அவங்க இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இங்கே ராகினியும் பசுபதியும் விசாரிக்க போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லியிருக்காங்க. உடனே இங்கே போலீஸ் சொல்கிறாரு, இந்த மாதிரி அவங்கள இவங்கள இவங்கெல்லாம் கடத்தியிருக்க வாய்ப்பே இல்லை, அவங்களா விருப்பப்பட்டு தான் போயிருக்காங்க, நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிற ஆளோட போங்கன்னு சொல்லிட்டு சொல்ல விஜயும் வந்து போகிறாங்க. அங்கே போனால் கரெக்டாக இங்கே காவேரி இருக்கிற இடமும் தெரிஞ்சு போச்சு. இப்போ ரொம்ப என்ன சொல்ல ரொம்பவே வந்து யாருமே கெஸ் பண்ண முடியாமல் அவங்களோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அங்கே போனதுனால அவங்களுமே உங்களை சேஃபாக தங்க வச்சு எல்லாமே பார்த்துக்குறாங்க. அவங்க போனதுலேருந்துமே எதுக்குடி நீ வந்திருக்க, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, எதுவும் பிரச்சனையா, உன் புருஷன் எதுவும் தேட போகிறாருன்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேசாததுனால அந்த ஃப்ரெண்டுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியலை. உடனே இங்கே காவேரியுமே நீ என்னைய என்னைய உனக்கு பிடிக்கும்ல, நீ என்னை கொஞ்ச நாள் இங்கே தங்க வை, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, இங்கே நான் மட்டும் தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வேலைக்காக தான் இங்கே வந்து தங்கியிருக்கேன், நானே வாடகை வீட்டில் தான் இருக்கேன், உனக்கு இதெல்லாம் செட் ஆகுமா, இங்கே பாரு, நீ வந்து கொடைக்கானலில் பெரிய வீட்டில் நானே வந்து அங்கெல்லாம் உன்னைய பார்த்துருக்கேன், நீ அவ்வளோ பெரிய வீட்டில் இருந்தவ, உனக்கு இதெல்லாம் செட் ஆகுமா, ஏ அதுக்கப்புறம் நான் பட்ட கஷ்டம்லாம் உனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் அப்பா இறந்ததுக்கப்புறம் நாங்கள் இப்படிலாம் சின்ன சின்ன வீட்டில் தங்கி பழகிட்டோம், அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இங்கே இருக்கணும் அவ்வளோதான், நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம்னு நினைக்கிறேன், உன் கூட இருக்கிறதுனால எனக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே நானுமே இங்கே தனியாக தான் இருந்தேன், நீ வந்ததுக்கப்புறம் எனக்கும் நல்லா தான் இருக்குது, ஆனால் எத்தனை நாளைக்குன்னு தெரியலையே, நீ என்னமோ கிளம்பி வந்திருக்கிறத பார்த்தா உன் புருஷனோட சண்டை போட்டுட்டு வந்திருக்க மாதிரி இருக்குது, எப்படியும் ஒரு புருஷன் உன்னை தேடி கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃப்ரெண்டு சொல்ல இங்கே யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்குது, என்னடி உன் புருஷன் கிருஷன் வந்துட்டாரா, என் வீட்டுக்கு அவ்வளோ யாரும் வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்ல, அது எப்படி என் புருஷனுக்கு இங்கே இருக்க இடம் தெரியும், நீங்கள் நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவருக்கெல்லாம் தெரியாது, யாருமே உன்னை கெஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏன் அம்மா அக்கா கூட உன்னை இது பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல இங்கே கதவு திறக்க விஜய் வந்து நிற்கிறாப்ப.
விஜய் வந்து நின்றோடனே இங்கே காவேரிக்கு ஒரே ஷாக்கு. இங்கே அப்படியே பார்த்தா இவங்க கையை எடுக்கிறாங்க. ஹே யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே இவங்க இப்படி எடுக்க இங்கே காவேரி என்னடா இது விஜயோட சத்தம் மாதிரி கேட்குதுன்னு இங்கே காவேரி எதிர்பார்க்கவே இல்லை. வந்து எட்டி பார்க்க அங்கே விஜய் நிற்கிறத பார்த்துட்டு விஜய் வந்து உள்ளே வந்து ஒரு அறை கொடுக்குறாரு இங்கே காவேரிக்கு கன்னத்துலையே. ம் உனக்கு எவ்வளோ தைரியம், ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா உன்னை யார் இவ்வளோ தூரம் வர சொன்னா, எவ்வளோ தூரம் நீ இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்து கேட்க, உடனே இங்கே காவேரி இங்கேயே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் நீ எங்கே போனாலும் நான் வந்து சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. ஏன் உன்னை நான் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி இப்படியே பார்க்குறாங்க. என்னடி இவர் தான் புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கேட்க, உடனே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. நான் இவளோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன் எப்படியும் உன் புருஷன் உன்னை கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து நிற்கிறீங்க, உங்களுக்கு நூறு ஆயுசு தான் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, உங்களை தேடி உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டா என்ன ஏது பிரச்சனைன்னு கேட்டு அனுப்பிலாம் வைக்க மாட்டீங்களா, வாடின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு நல்லா விருந்து கொடுத்துட்ருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, என்னங்க வந்தோடனே என்னிட்ட பாயிறீங்க, நான் இவகிட்ட எவ்வளவோ சொன்னேன் என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், அதுக்கு இவ வாயவே திறக்கலை, நான் இங்கே கொஞ்ச நாள் இருந்துக்கிறேன் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா, சரி அப்போ இருன்னு சொல்லிட்டு சொன்னேன், நீங்கள் என்னமோ வந்ததும் வராதமா என் மேலே கட்டிட்டு ஏறுறீங்க, என்னடி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னடி உன் புருஷன் என்னைய போட்டு திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் நீ பேசாமல் இருடி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு யார் இங்கே வர சொன்னா, ஆமாம் இது யார் அப்படின்னு, இவர் தான் உன்னைய கண்டுபிடிச்சி தந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வச்சு தேடி கண்டுபிடிப்பாங்கல்ல, டவரு எங்கே கிடைக்குது, இந்த மாதிரி எங்கே வந்து இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷினை அவரும் கொண்டுகிட்டே வந்திருக்காரு. அவர்கிட்ட thanks சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, காவேரி நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தியா, நான் சொன்னேன்ல நீ இருக்கிற இடத்துக்கு நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, எப்படியும் என்னைய எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்க, முதல்ல என் ஃபோன் நம்பரை மாற்றிருக்கணும், இல்லை இந்த ஃபோனை தூக்கி எங்கேயா வீசிட்டு வந்திருக்கணும், அப்படி பண்ணியிருந்தா இப்போ கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் அடுத்த கட்டமாக ஃபோனை வீசிட்டு எங்கேயும் போயிடாதம்மா, என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரி சாரிங்க வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டு இங்கே காவேரியாவும் விஜயும் உள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க. உடனே இவங்க தண்ணி கொடுத்துட்டு, ஏங்க என்னதாங்க உங்களுக்குள்ள பிரச்சனை, ஏங்க அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேங்க, உங்ககிட்ட ஏதாவது கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்னங்க சொல்லுங்க அப்படின்னு, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. பாவம் போல் இங்கே காவேரிக்கு கஷ்டமாக போயிடுது, சாப்பிடாமே கிடந்து வந்திருப்பார் போலேன்னு சொல்லிட்டு இப்படியே பார்க்க, நீங்கள் சாப்பிடவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, சாரி சாரிங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி கேட்குறாங்க, நீங்கள் எப்போ இருந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு, நேற்றுலேருந்தே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நேற்று வெண்ணிலா வந்து இந்த விஷயத்த இப்படி சொன்னாலா, அதுலேருந்து எனக்கு கோவம், அப்போ இருந்து சாப்பிடல, செம்மையாக பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்ணெல்லாம் அப்படியே கிடங்கு விழுந்து போயிருக்கு. காவேரி பார்க்குறாங்க, எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத அந்த கஷ்டம், நான் தான் உங்கள் கூட வரமாட்டேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க, சாப்பிடாமலாம் ஏன் கிடக்குறீங்கன்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, எப்படி என் பொண்டாட்டி இல்லாமல் எனக்கு சோறு தண்ணி கூட இறங்க மாட்டுது, நீ உன்னைய பார்த்தா அப்படி தெரிலையே, நீ நல்லா புசு புசுன்னு நல்லா தான் இருக்க, என்னைய நீ மிஸ் பண்ணுற மாதிரியே தெரியலையே, நான் கூட நினச்சேன் நீ இப்படி எல்லாருக்காக நல்லது பண்ணுறதுக்காக வெண்ணிலாக்காக தான் இப்படி என்னைய பிடிக்காத மாதிரி இருக்க போலன்னு, கண்டிப்பாக உன் உடம்புலே தெரியுது நீ நல்லா தான் இருக்கிற, என்னைய நீ மிஸ் பண்ணலைன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் ஏன் மிஸ் பண்ணணும், அப்படியே மிஸ் பண்ணாலும் நான் சோத்துலலாம் இதை காட்ட மாட்டேன், நான் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்கிறேன், நீங்கள் தான் என்னை நினச்சி இது பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதான் தெரியுதுல, இப்போ நீ வா என்னோட கிளம்புன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே விஜய்க்கு சாப்பாடு வந்துடுது. உடனே பிளேட்டை வாங்கி வேகமாக சாப்பிட்றாரு. ஏங்க பார்த்து பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்ல உடனே நான் என்னமோ கஞ்சிக்கு செத்தவ மாதிரி சாப்பிட்றேன்ல, என்னை தப்பாலாம் நினைக்காதீங்க, நேற்றுலாம் சாப்பிட்லையா அதான் ஒரு மாதிரி இருக்குது, அதான் கண்ணை கட்டிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சாப்பிட, ஏங்க சாப்பிடாமலாம் எதுக்குங்க இவளை போய் தேடிட்டு இருக்கீங்க, இவளுக்கு ஏதாவது ஆகும்னு நீங்கள் நினச்சி தேடினீங்களா, அப்படிலாம் பயப்பட தேவையே இல்லை, இவளால் தான் நாலு பேருக்கு ஏதாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொல்ல, கீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே அந்த ஃப்ரெண்டு, ஏங்க இவளுக்காக போய் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, இவெல்லாம் அந்தளவுக்கு ஒர்த்துலாம் கிடையாதுங்க, அதுவும் பார்க்குறதுக்கு நீங்கள் ஹீரோ மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் இவளுக்காக அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு பிளேட்டை கீழே வச்சுட்டு, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அவள் காவேரிக்காக நான் தேடி வந்தது ஒர்த்து கிடையாதுன்னு சொல்கிறீங்களா, ஏன் காவேரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே காவேரி லைட்டாக சிரிக்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. பரவாயில்லடி உன் புருஷன் இவ்வளோ இதாக பேசுகிறாரு, இப்படி புருஷனையா விட்டுட்டு வந்த, எனக்கெலாம் இப்படி ஒரு புருஷன்லாம் இப்படி கிடச்சிச்சின்னா நான்லாம் விட்டுட்டு வரவே மாட்டேன்ப்பா, அப்படி சொல்லுங்கங்க, உன் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது புத்திமதியை சொல்லி வாங்க என் வீட்டுக்கு வர சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே அவள் நான் சொன்னாலாம் கேட்க மாட்டாள், முதல்ல என்ன பிரச்சனைன்னே தெரில உங்களுக்குள்ள, நான் எப்படி உங்களுக்கு பஞ்சாயத்து தீர்க்க முடியும், அதெல்லாம் நான் நாளைக்கு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்னது நாளைக்கு சொல்கிறீங்களா, அப்போ இன்னைக்கு இங்கேயே தங்க போகிறீங்களா, என்னங்க நீங்கள் வந்தவங்களை போங்கன்னு சொல்கிறீங்க இப்படி அப்படின்னு சொல்ல, ஏங்க இது வாடகை வீடுங்க, அந்த அம்மா மட்டும் பார்த்துச்சு அவ்வளோதான், இப்போ என்ன நீங்கள் ஒருத்திக்கு மட்டும் வாடகைக்கு வீடு எடுத்துகிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு தங்க வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கும், அப்போ எங்களை வெளியே போங்கடின்னு சொல்கிறீங்க அப்படித்தானே அப்படின்னு விஜய் சொல்ல, அப்படிலாம் இல்லை, இன்றைக்கி ஒரு நைட்டு மட்டும் தங்கிக்கோங்க சரியா, அப்படி அவன் நாளைக்கு நாங்கள் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. சரிங்க நீங்களே எங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ளே நாங்களே போயிடலாம் என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் எங்கே வரேன், நான் இவ கூட தான் தங்க போகிறேன், நீங்கள் கிளம்புங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் அப்படியே அடிச்சிருவான் பார்த்துக்க, நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்கேன், அங்கே எல்லாரும் உன்னைய காணான்னு தேடிட்டு இருக்காங்க, முதல்ல அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நான் இங்கே இதை பார்த்துட்டேங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கே இருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இருக்கிற இடத்தையும் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கூட தான் இருக்கா, சேஃபாக தான் இருக்கா, நான் வரும்போது கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அவகிட்ட ஃபோனை கொடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஃபோனை கொடுக்குறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, முதல்ல வீட்டுக்கு வந்துக்கடி, உனக்கு இருக்குது. ஏண்டி இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் உன்னை யார் போக சொன்னால், உனக்கு ரொம்ப திமிரு, உனக்கு ஏதோ சனி பிடிச்சி அலையிறேன்னு நினைக்கிறேன், நீ வீட்டுக்கு வா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எங்கள் விஜயை பார்த்து முறைக்கிறாங்க காவேரி, என்ன நல்லா டோஸ் கிடச்சிச்சா, உனக்கெல்லாம் திட்டு பத்தாது, நல்லா நாலு அறை விட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்ல, அதான் வந்தோடனே கொடுத்தீங்களே பலார்னு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்ல, ஏங்க நீங்கள் வேறு அதை ஞாபகப்படுத்துறீங்க, அவளே மறந்துருப்பா, நீங்கள் இது எங்களுக்குள்ளே பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்குன்னே இருப்பீங்க போலயே, விட்டால் இவளை நீங்கள் உங்களோடயே வச்சுக்கிருவீங்க போலயே, சமாதானம் பண்ணி அனுப்புகிறாப்புல தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே ஃப்ரெண்டும் இவெல்லாம் வந்து யார் சொல்கிறதுக்குமே அடங்கவே மாட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. எப்படிங்க இவ்வளோ கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க, என்ன சொன்னாலும் சொல்லு பேச்சே கேட்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே உட்காந்துருக்க, என்னடி இங்கே இருக்கிறதே ஒரே ரூம் தான், நீங்கள் ரெண்டு பேரும் வேறு இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இப்படியே உட்காந்துட்ருக்கீங்க, நான் வேறு கல்யாணம் ஆகாதவன், எனக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல, சரி நான் அந்த கட்டிலில் போய் தூங்கிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கீழே படுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜயும் ரூமே இல்லையா அதில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏங்க உங்கள் ஒய்ஃபோடு இங்கே தூங்குறதுல உங்களுக்கு எதுவும் கஷ்டமா? ஓ நான் இருக்கிறதுனாலயா, ஏங்க நாங்கள் அந்த பக்கம் கூட திரும்பி படுத்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ச்சே ச்சே அப்படிலாம் இல்லை, இல்லை உங்களுக்கு சங்கடமாக இருக்குமே அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் கிடையாது, நீங்கள் இங்கேயே தூங்க, நீங்கள் எனக்கு பிரதர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜயும் நீங்கள் எதுவும் சங்கடப்படுவீங்கன்னு தான் நாங்கள் உங்களை கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது, நான் காவேரியை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், அதே மாதிரி உன் காவேரியோட புருஷனை நான் பார்த்ததே இல்லை, இப்போ நேர்லேயே பார்த்துட்டேன்ல, நானே செலவு பண்ணி வர முடியாது, நீங்களே வந்து உங்கள் ரெண்டு பேர் முகத்தையும் காமிச்சிட்டிங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் கண்டிப்பாக சென்னை வரும்போது என் வீட்டுக்கு வரணும், அப்போ இந்த மாதிரி தனி ரூம்லாம் இல்லாமல் இருக்காது, உங்களுக்குன்னு ஒரு ரூமே நாங்கள் ரெடி பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதம் அங்கேயே கூட இருந்துடுங்க, நீங்கள் ரொம்ப ஜாலியாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, கண்டிப்பாக வாரேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி ஹலோ நான் ஒரு ஆள் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்களா உங்கள் பொண்டாட்டிக்கு பார்த்தீங்களா உங்கள் பொண்டாட்டிக்கு கடுப்பாகுது என்கிட்ட பேசவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி படுத்துடுறாங்க. இங்கே காவேரி பக்கத்தில் படுத்து கிடக்குறாங்க. இங்கே விஜய் வந்து இந்த பக்கம், காவேரி வந்து இந்த பக்கம் படுத்து கிடக்குறாங்க. இப்போ வந்து விஜய் வந்து காவேரியோட கையை அப்படியே தொடுறாங்க. தொட்டு இங்கே நெஞ்சு மேலே வச்சுட்டு ஃபஸ்ட்டு கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க, முதல்ல கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ என் ஃப்ரெண்டு வேறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க இந்நேரம் தூங்கியிருப்பாங்க பாரு, கொரட்டை விடுற சத்தம் நல்லாவே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இருந்தாலும் கையை எடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ ஒன்றும் நான் உங்கள் பொண்டாட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதையே இந்த டைலாக்கே எத்தனை தடவை சொல்லுவேன், பொண்டாட்டி இல்லாமல் வேறு ஒருத்தி கையை நான் பிடிச்சேன் இந்நேரம் என்ன ஆயிருக்கும், நான் கையை தொடுற வர சும்மா இருந்தேன், இப்போ கொண்டு வந்து என் நெஞ்சுக்கிட்ட வைக்கவும் மட்டும் உனக்கு இது வந்துருச்சாக்கும், ஓ ரொம்ப நாள் ஆகவும் உனக்கே ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. இப்போ எதுக்கு இப்போ கையை பிடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, நேற்று இந்நேரம் ரொம்பவே பயப்பட்டு ரொம்பவே வந்து இதாக இருந்தேன் உன்னை காணான்னு, ஆனால் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே பாரு என்ன நடந்திருக்குன்னு, இப்போ நீ என் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இதோட இதை விட்டுருங்க, ஃபஸ்ட்டு என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பிடிச்சி வச்சுக்கிறாரு. என்னால் இனிமேல் உன் கையெல்லாம் விட முடியாது, உன் கையை மட்டும் இல்லை உன்னையும் விட முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பிடிச்சி ஹக் பண்ணிடுறாரு. காவேரி என்னை விட்டுட்டு போயிடாத இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி வந்து நெளிக்கிறாங்க அப்படியே. இவங்க தள்ளியும் விட முடியல, நினச்சா தள்ளி விடலாம், ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி விஜய் வந்து இவ்வளோ பக்கத்தில் இருக்கும்போது எங்கள் காவேரிக்கு மனசுக்குள்ளே காதல்னு ஒன்று இருக்குல்ல, அப்படியே வந்து அப்படியே நடிக்கிறாங்க, அவங்க அப்படியே நெளிகிறாங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இங்கே பாருங்கள் சும்மா ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காதீங்க, தள்ளுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. இப்போ உங்களை நான் ஏதாவது கத்திடுவேன், அப்புறம் அந்த அவள் வேறு எந்திரிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, அப்போ என்னை உனக்கு பிடிக்கல,
இந்நேரம் வேறு ஏதோ ஒரு ஆம்பளை உன்னை இப்படி தொட்டிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப, என்ன ரகளை பண்ணியிருப்ப, இந்நேரம் உன் ஃப்ரெண்டுக்காரிலாம் இருக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்திருப்பியா? நான் உன் புருஷனால தானே என்னை இப்படி டச் பண்ண விட்ற, எவ்வளோ நாளாச்சு நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் இனிமேல் எப்போவுமே அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே உன்னை அடிச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் உங்களுக்கு வெண்ணிலான்னு ஒருத்தி இருக்கா, வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலா, இப்போ என்ன செய்ய சொல்கிற அவளை, நான் என்ன சொல்லு செய்யணும்னு சொல்லு, நான் செய்கிறேன், எனக்கு நீ வேணும் அவ்வளோதான், இந்த புடியை நான் எப்போவுமே விடவே மாட்டேன், நான் விடவே முடியாது உன்னை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இறுக்கி பிடிச்சே தான் இருக்கார். எங்கள் காவேரி அப்படியே வந்து ஒன்றுமே பேசலை. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கே அப்படியே அப்படியே நெருப்பில் நிற்கிற மாதிரி இருக்குது, இதுக்கு மேலே நீ என்னை பிரி விட்டு பிரிஞ்சேன்னு வைவேன் அப்படியே நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இங்கே விஜய். உடனே இங்கே காவேரி அப்படியே ஒன்றுமே பேசலை. இங்கே விஜய் வந்து திரும்பி இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்போ இறுக்கி கட்டி பிடிக்க இங்கே விஜய் வந்து அப்படியே வந்து இறுக்கி கட்டி பிடிக்க இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லலை. அப்படியே கண்ணுக்கிட்ட கண்ணீர் மட்டும் அப்படியே வந்துட்டுருக்கு. இங்கே விஜய் வந்து ஒரு கட்டத்தில் அப்படியே விட்டுறாரு, ஒன்றுமே சொல்லாமல் இருக்கவும் அவ்வளோ ரொம்ப இது பண்ணுறாருன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் விட்டுறாரு, ஆனால் காவேரி வந்து விஜயோட இடுப்போடு சேர்த்து கையை பிடிச்சி அப்படியே இது பண்ணியிருக்காங்க. ஆனால் விஜய் விட்டுறாரு, இங்கே காவேரி தான் பிடிச்சிட்ருக்காங்க. உடனே விஜய் பா கேட்குறாரு, என்ன மேடம் இப்போ நான் உங்களை விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரி டக்குன்னு சட்டையிலேருந்து கை வச்சிடுறாங்க. இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருந்தது நான் இல்லை நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இப்படி பார்க்குறாங்க, சீ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இப்போ இருந்து தெரியலையா, நானே உன்னைய விட்டாலும் உன்னால் என்னைய விடவே முடியாது, நான் உன்னிட்ட துரத்தி துரத்தி உன்னைய துரத்தி வர்றதுனால தான் நீ ரொம்ப வெகு பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரெண்டு மூணு நாள் நான் உன்னைய தொடாமல் உனக்கு கால் பண்ணாமல் உன்கிட்ட பேசாமல் இருந்தாலே போதும், ஆனால் என்னால் இருக்க முடியலையே, அப்படி மட்டும் நான் செஞ்சேன்னா நீ கண்டிப்பாக என்னை தேடி வந்துடுவ,
நான் அப்படி இருந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் இருந்து காட்டுங்க பார்க்கலாம், உங்களுக்கு ரெண்டு நாள் நீங்கள் இருக்கிறீங்களான்னு பார்ப்போமா, பெட் வச்சுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே ஏய் என்னடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, தூங்கலையா ரெண்டு பேரும், இந்த நேரத்தில் ஒரு வயசு பிள்ளைய கூட வச்சுட்டு ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னமோ சண்டை கண்டைன்னு சொன்னீங்க, அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே நீங்கள் நடந்துக்கிறத பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னாங்க. அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு அடி தள்ளி போய் அங்கிட்டு படுத்துடுறாங்க. அங்கிட்டு விஜய் அந்த பக்கம் ஓடிடுறாரு. உடனே இங்கே ஐயோ இவ தூங்குறான்னு நினச்சா இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு போச்சு, எல்லாமே கேட்டுருச்சு, காலையில் என்னை நல்லா கலாய்க்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் தூங்கிட்டோம் தூங்கிட்டோம் நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்க இப்படியே தான் அரை மணி நேரமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இழுத்து போத்திட்டு தூங்குறாங்க. அப்போ அரை மணி நேரம் பேசினது எல்லாமே காதில் கேட்டுருச்சா. ரொம்ப சுத்தம் காவேரி, உன் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க போலயே உன்ன மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இங்கே கண்ணை மூடி தூங்கிடுறாரு.